நேற்று ஈவினிங் பார்த்துக்கோங்க, எங்கள் சின்னத்தை வந்திருக்காங்கன்னு. சரி ஓகே, இங்கே எங்கள் அத்தை வீட்டிலேயே வந்து சப்பாத்தி போட்டு முட்டை கிரேவி வச்சிடலாம் தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு பக்கம் முட்டையை வேக போட்டுட்டேங்க. இன்னைக்கு நேற்று என்ன ஆயிடுச்சுன்னா, சொதப்பல் சப்பாத்தி சூப்பர் சப்பாத்தியான கதை தான் நேற்று பார்க்க போகிறோம். சாரி, இன்றைக்கி பார்க்க போகிறோம். தாளிப்புக்கு பார்த்துக்கோங்க, மாவெல்லாம் ஒரு பக்கம் பசைஞ்சு வச்சுட்டு சோம்பு, பட்டை, கிராம்பு, வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, இஞ்சி, வெள்ளைப்பூடு எல்லாமே போட்டு அரைக்கிறதுக்கு மசால் கிரேவி பண்ணணும் இல்லையா, அது அரைக்கிறதுக்கு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். எங்கள் அத்தை சின்ன வெங்காயமே ஆல்ரெடி நறுக்கி வச்சுருந்தாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அதெல்லாம் போட்டு தாளிப்பு கொடுத்துட்டு இப்போ வந்து நல்லா சாந்து அரைச்சிட்டு வந்துட்டேங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வெறும் சோம்பும் பச்சை மிளகா, கருவேப்பிலை இதை மூணையும் போட்டு தாளிச்சிட்டு இந்த சாந்தையும் எடுத்து போட்டுட்டு மல்லித்தூள், அடுத்து வரமிளகாத்தூள், கொஞ்சோண்டு சாம்பார் பொடி இருந்துச்சுங்க. சாம்பார் பொடியிலையும் என்ன கலக்கிறாங்க, மிஞ்சி மிஞ்சி போனால் பெருங்காயம், அடுத்து தனியாத்தூள், மல்லித்தூள் இந்த இதாக இருக்கும். அவையும் போட்டுட்டு கொஞ்சம் தயிருங்க. எப்பயுமே நான் நான்வெஜ் கிரேவிக்கு தயிர் ஆட் பண்ணிக்குவேன். ரொம்ப கிரேவி டெக்ஸ்சர் வந்து சூப்பராக இருக்கும், நல்லா க்ரீமியாக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுட்டு பச்சை வாசனை போக கொஞ்சம் போல் வந்து தண்ணியை ஊற்றி நல்லா எண்ணெய் பிரிய விட்டுறணுங்க. இப்போ என்னடா அது முட்டை மாதிரி ஒரு லைட்டு தெரியுதுன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, கரண்டு போயிடுச்சு. நல்ல வேலைடா சாமின்ட்டு. ஏன்னா நான் அதுக்கு முன்னாடி நான் அரைச்சி வச்சிட்டேன் இல்லையா. இது பார்த்தீங்கன்னா என் கொழுந்தனார் ஃபாரின்லேருந்து அவங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வந்த லைட்டு, நல்லா டார்ச் லைட்டு. நல்ல வேளை கரண்ட்டு போகவும் எனக்கு அது வந்து நல்லா கை கொடுத்துச்சு. அப்புறம் ஒரு பக்கம் வந்து கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அதை சிம்மில் வச்சுட்டு ஓகே டேஸ்ட்டும் பார்த்தேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அந்த லேசாக சுற்றி எண்ணெயெல்லாம் திரண்டு வந்திருக்கு பார்த்தீங்களா, அது நல்லாவே வரும். நான் வந்து எப்பயுமே பார்த்துக்கோங்க சப்பாத்தியை வந்து இப்படி தாங்க கையில் எடுப்பேன். எனக்கு இந்த நான்ஸ்டிக் தவா பார்த்துக்கோங்க என்ன ஆயிடுச்சுன்னா எடுக்கிறோன்னு சொல்லி இந்த பக்கம் கீழே விழுந்துருச்சு.
ஏய் வாங்கப்பா சுடுதுப்பா.
சூடெல்லாம் பார்க்க மாட்டேன். இதுதான் சொதப்பல் சப்பாத்தி மாவு. என்னன்னா அந்த கூழு மாவு ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. கருப்பு கவுனி, அடுத்து இந்த வரகு, சாமை, தினை எல்லாம் போட்டு. அதை எங்கள் அத்தைகிட்ட கேட்குறேன், அத்தை இந்த ஈயசட்டியில் இருக்க என்ன மாவுன்னா கோதுமை மாவுன்னு சொல்லிவிட்டு கடைசியில் பார்த்தா என்னடா கலர் வித்தியாசமாக இருக்கேன்னு பார்த்தா சப்பாத்தி போட்டு பார்த்ததுக்கப்புறம் தாங்க தெரிஞ்சிச்சு. அப்புறம் சாப்பிட்டு பார்த்தேன், ஓகே நல்லாத்தானே இருக்குது அப்படின்ட்டு. எங்கள் சின்னத்தை வந்திருந்தாங்க. என்னத்தை எப்படித்தான் இருக்குன்னு, உன்னைய நல்லா இல்லாட்டினா உன்னைய உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பேன்டி அப்படின்னாங்க. பேசாமல் கம்முன்னு சாப்பிடையிலே தெரியுது கிரேவி நல்லா இருக்குமா அப்படின்னாங்க. அப்புறம் சிங்க பெண்ணே அப்படின்றதா ஒரு நாடகம் ஓடிச்சு. கடைசியாக சரி நமக்கும் பத்தும் பத்தாததுக்கு என்ன செய்ய அப்படின்ட்டு நான் மாவு இருந்துச்சுங்க, நான் ரெண்டு சப்பாத்தி ஒரு தோசை.